மீதமான ஒரு கப் சாதத்தை மிக்ஸி ஜாரில் எந்தவித தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துங்க. இப்போ அதை ஒரு பவுலில் சேர்த்துங்க. வேக வச்சு பெரிய ரெண்டு உருளைக்கிழங்கு இதை இதுலேயே மசிச்சு விட்டுங்க. பொடியாக இருக்கிற பெரிய வெங்காயம் ஒன்று, கொத்தமல்லி தழை, ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணது இதில் சேர்த்துங்க. துருவ இஞ்சி துருவல் இதில் சேர்த்துங்க. ரெண்டு ஸ்பூன் ரவை சேர்த்துங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துங்க. அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துங்க. டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துங்க. தேவையான உப்பு சேர்த்து பிசைஞ்சு விடுங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த உருளைக்கிழங்கு இந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே சரியாக போச்சு. அப்படியே உங்களுக்கு அதிகமாக தெரிஞ்சதுன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சு ஆயில் சேர்த்துங்க. ஆயில் சூடானதும் போண்டாவை இதில் போட்டுடலாம். ஹை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. இப்போ நல்லா கோல்டன் ஃப்ரை கலர் வந்துச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு, எடுத்துடலாம். Thank you for வாட்சிங்.